Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இன்னைக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. 10 குடையவன் இன்று தினம் 5ஆம் இடத்துல 5 குடையவன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. யாருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமணமானவர்களுக்கு இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை கூட அற்புதமான நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ஹாப்பியாக நீங்க நடத்தக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. உங்களது உத்தியோக ரீதியாகவோ அல்லது வேறு சில காரணங்களாகவோ நீங்கள் கணவன் வந்து ஒரு ஊர்லேயும் மனைவி ஒரு ஊர்லேயும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான சூழல்ல இருந்தா அதெல்லாம் இப்பொழுது மாறிவிடுங்க. கணவன் மனைவி ஒன்றாக வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள். நீங்கள் வந்து இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பிரிந்தவர்கள் கூடக்கூடிய நல்ல தருணங்கள் இப்பொழுது இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்க தாராளமாக செய்யலாங்க. ஏன்னா உங்களுடைய பணி எப்படி இருக்கு அப்படின்றத மற்றவங்க கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் உங்களது பணிகளை சிறப்பாக நீங்க வந்து செய்து முடித்து உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால அதன் மூலமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு சிறப்பான கெத்தான சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஏன்னா உங்களுடைய பணியுடைய குவாலிட்டியும் நீங்க எப்படி வேலை செய்றீங்க அப்படின்றத மற்றவங்க கண்காணிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஸோ நீங்க சின்ன தவறு செய்தாலும் அதை மற்றவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கூடுதலாக விழிப்புணர்வுடன் பணி செய்யுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். உங்களது கருத்துக்களை யாராவது கேட்குறாங்க அப்படின்னா உங்க அலுவலக பணியில் மட்டுமில்லை, எந்த இடத்துல உங்க கருத்துக்களை வந்து உங்க மற்றவங்க கேட்குறாங்க அப்படின்னாலும் நீங்க தாராளமாக வெளிப்படுத்தலாம். அதுல எந்த தயக்கமுமே காட்ட தேவையில்லைங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. உத்தியோக பணிகள் இன்றைய தினம் உங்களது வேலை எல்லாமே சிறப்பாகவே இருக்குங்க.
உத்தியோக பணிகளில் உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கும் பட்சத்தில், உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்கிறது. மேலும் உங்களுக்கு பணியிட மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. எனவே நல்ல சம்பள உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது அலுவலக பணிகளை உங்க திறமைகளை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக மாற்றிக்கொள்ள கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து தருவதற்காக காத்திருக்குங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எனவே அதன் காரணமாக பல காரியங்களை நீங்கள் வந்து சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பத்திரமா பராமரித்துக் கொள்ளுங்கள். இந்த தினம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் அதுக்கு தகுந்த முன்னுரிமை கொடுத்து உடல் தொந்தரவுகளை நீக்கிக் கொள்வதில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்கள் செயல்படுங்க. உங்களது அம்மா வழி சொந்த பந்தங்கள், குறிப்பாக தாய் மாமன் வழியில இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுடன் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் மற்றும் ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் இருக்க பட்சத்துல அதுல உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அது தொடர்பாக ஆகலாம் என்ற தினம். எனவே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்றைய தினம் நினைத்த சில காரியங்கள் முடிக்கிறதுல நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலை ஏற்படலாம். கொஞ்சம் நீங்க உங்க பணிகளை கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவது உங்களது இழுபறிகளை குறைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உருவாக்கி தரும். பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்கள் மனதில் இன்னைக்கு உதயமாகங்கிறதுனால நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு உங்க மனசை குழப்பிக் கொள்ளக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உறவுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராகவே இருக்குங்க. இருந்தாலும் நீங்க ஏதாவது தவறு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்க காதலர்கிட்ட நீங்க அதுக்குண்டான மன்னிப்பை கேட்டுக்கொண்டு உங்க காதல் வாழ்க்கையை வந்து சிறப்பாக பராமரிக்க நீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க தவறு செய்தாலும் அது உங்க காதலர் வந்து மன்னித்து ஏற்றுக்கொள்வார். அதனால உங்களுடைய காதல் மூடு இன்னைக்கு எதுவும் பாதிக்கப்படாதுங்க, சிறப்பாகவே இருக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமையுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களே, இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய டைரக்ஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். சில பணிகள் வந்து லேட்டா முடியலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்க வியாபார பணிகள் ஏற்படுறதுனால இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கூடுதல் கவனம் செலுத்தி புதிய ஒரு டைரக்ஷன்ல புதிய அப்ரோச்சோட உங்க வியாபாரத்தை நீங்க சிறப்பாக மாற்ற முடியும். பெரிய லாபத்தை நீங்க இப்பொழுது வியாபாரத்துல நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்குங்க. இப்பொழுது திருமணம் சம்பந்தமான வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணத்திற்காக முயற்சி செய்யலாங்க. ஏற்கனவே திருமணமான தம்பதியருக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை சூப்பரா இன்னைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு புரிதலோட உங்க வாழ்க்கை துணையை கூட நீங்க அற்புதமாக இல்லற வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் பிரிந்தவர்களும் ஒன்று கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய புரிதல் வேற லெவலில் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தாராளமாக உங்க உறவினர்களுடைய உதவியை நீங்க நாடலாம். நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு புதிய பார்ட்னரை சேர்க்கலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் உருவாகும். சில பேர் வந்து பகைமையோட உணர்வோடு இது வரைக்கும் இருந்திருக்கலாங்க. ஆனா பகைவர்கள் கூட இன்றைய தினம் உங்களோட நட்புறவு பாராட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எப்பப்போ பணம் வேணுமோ அந்த பண தேவைகளும் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்ககிட்ட ஏதாவது சொத்துக்கள் இருக்குதுன்னா அதை விற்கிறது மூலமாக நீங்க நல்ல தன லாபத்தை பெற முடியுங்க. அதிக விலைக்கு உங்களுடைய சொத்து போகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக நல்ல லாபம் கிடைக்கும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் வழியில, குறிப்பாக தாய் வழி சொந்த பந்தங்கள், தாய் மாமா போன்ற உறவுகள் வழியில உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு எதிரான வழக்கு தொடர்பான விஷயங்களுக்காக நீங்க கொஞ்சம் பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக செலவிடுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்லதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பார்த்த சில பணிகள் உங்களுக்கு சீக்கிரமா முடியும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகலாம். அதுக்காக டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்து ஆரோக்கிய குறைபாடுகளை உடனுக்குடன் சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு நாளுங்க. சின்ன சின்ன தாமதங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க சிந்தனைகளை கண்ட்ரோலா வச்சுக்கணுங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதீங்க. அதனால நிம்மதி கெட்டு போயிடும். எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாங்க. எப்படியும் உதவி கிடைச்சுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கூடுதலாக அது அலைச்சல் எடுத்துக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். இருந்தாலும் கனிவோட பரிவோட எல்லாத்துக்கூடயும் பழகுங்க. கண்டிப்பா உங்களுக்கு திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றிகள் உண்டுங்க. உங்க சிந்தனைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.